வாங்க சக்கரை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துட்டு அதில் ஒரு கப் பச்சரிசி போட்டுக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் பயத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டு இதை நல்லா அலசி எடுத்துப்போம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு பாத்திரத்தை எடுத்துப்போம். இதில் அரை லிட்டர் போல் பால் ஊற்றிக்கலாம். பால் வந்து லைட்டாக சூடானதுக்கு அப்புறமா நம்ம அலசி வச்சிருந்த அரிசி பருப்பு எல்லாத்தையும் இதில் போட்டுப்போம். போட்டுட்டு அரிசி நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது போல் அரிசி வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் நான் ரெண்டு கப்பு போல் வெல்லத்தை ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து சுத்தமான வெல்லங்கிறனால இதை வந்து நம்ம டைரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் வெல்லத்தில் வந்து மண் இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னாக்கா அதை வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி அதுக்கப்புறமா இதில் ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதே போல் ஒரு சிட்டிகை அளவு உப்பு ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து அதில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் போல் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி பருப்பு போட்டுப்போம். கொஞ்சமாக காஞ்ச திராட்சையும் போட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சது எல்லாத்தையும் சக்கரை பொங்கலில் போட்டுக்கலாம். அதோட ஒரு ஒரு டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான டேஸ்டியான சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.